நண்பர்களே, இப்போது என் முன்னாடி இருக்கிறது அற்புதமான மாமருந்து. இதை பற்றி அந்த வைத்தியர் பேசுகிறாரு, கேளுங்க.
ஹலோ சார், நம்ம மெடிசன் கரெக்டாக 1 மந்த்துக்குள்ள மெடிசன், சரிங்களா? குவான்டிட்டி கம்மியாக இருக்குன்னு நினைக்க வேணாம். கரெக்டாக 1 மந்த்துக்குள்ள மெடிசன். பாருங்கள், 2 லிக்விட் கொடுத்துருப்பேன். அந்த 2 லிக்விடுக்கு ஏற்ற பவர் போலவே அந்த ஆரஞ்சு கலர் டேப்லெட் இருக்கும். அந்த ஆரஞ்சு கலருக்கு ஈக்குவலாக தான் அந்த ஒயிட் கலர் 8 டேப்லெட் இருக்கும். அந்த ஒயிட் கலர் 8 டேப்லெட்டுக்கு ஈக்குவலாக இன்னொரு ஒயிட் கலர் டேப்லெட் கொடுத்துருப்பேன், சரிங்களா? இந்த ஒயிட் கலர் டேப்லெட் எடுக்கிறப்போ அந்த மணி மணியாக பொடுசாக இருக்கும். அந்த டேப்லெட்டையும் சேர்ந்து எடுக்கணும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியானது. நம்ம டேப்லெட்டை எப்படி பயன்படுத்தணும்னா, காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் 1 ஹவர் கழிச்சு ஆரஞ்சு கலர் டேப்லெட் ஒன்று, ஒயிட் கலர் டேப்லெட் ஒன்று, அந்த மணி மணியாக பொடுசாக இருக்கும், அதில் மட்டும் 3, எல்லாம் பச்சை தண்ணியில் தான் சாப்பிட்ணும். அதேமாரி அரை டம்ளர் தண்ணியில் அந்த லிக்விட் இருக்கு பாருங்கள், லிக்விடில் இதில் 10 சொட்டு அதில் 10 சொட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி குடிச்சிருங்க. நைட்டுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் 1 ஹவர் கழிச்சு அந்த ஒயிட் கலர் டேப்லெட் மட்டும் ஒன்று எடுத்துங்க. அதே மாதிரி அரை டம்ளர் தண்ணியில் இதில் 10 சொட்டு அதில் 10 சொட்டு அந்த லிக்விடு ஒன்றா மிக்ஸ் பண்ணி குடிச்சிருங்க. அந்த 8 டேப்லெட் இருக்கும். இப்போது நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு ஒன்று போட்டிங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை, இப்போ நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு ஒன்று போட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை போட வேணாம், திங்கக்கிழமை போட வேணாம், செவ்வாய்க்கிழமை போட வேணாம், புதன்கிழமை போடுங்க. புதன்கிழமை போட்டிங்கன்னா வியாழக்கிழமை போட வேணாம், வெள்ளிக்கிழமை போட வேணாம், சனிக்கிழமை போட வேணாம், ஞாயிற்றுக்கிழமை போடுங்க. 3 நாளைக்கு ஒன்று, சரிங்களா? சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லாம் சரியாயிரும். அதே மாதிரி உங்களுக்கு ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, வளர்ச்சி இல்லை, தடிமன் இல்லைனாலும் அதுக்கும் நம்மள்ட்ட தனி மெடிசன் இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கும். Thank you sir. Hello sir, உங்களுக்கு விந்து முந்துதல் விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்குன்னா லைஃப் லாங் நிரந்தரமான தீர்வு மெடிசன் நம்ம கிட்ட இருக்குது. நம்ம மெடிசன் எடுக்கும் போது நீங்கள் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எதுனாலும் சாப்பிட்லாம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட், எந்த ஒரு பத்தியமும் கிடையாது. நம்ம மெடிசன் எடுத்து நீங்கள் உடலுறவு பண்ணும்போது ஃபஸ்ட் வாட்டி விந்து வர அரை மணி நேரம் ஆகும் சார். விந்து வந்ததுக்கப்புறமும் டெம்பர் குறையாது, நல்ல டெம்பர் இருக்கும், சரிங்களா? நீங்கள் விந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் உடலுறவு பண்ணிவிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் வந்து நீங்கள் உடலுறவு பண்ணுறப்போ ரெண்டாவது வாட்டி நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் எப்படி உடலுறவு பண்ணாலும் ரெண்டாவது வாட்டி விந்து வர கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும் சார். ஒரு நைட்டுக்கு 3-4 வாட்டி நல்ல உங்கள் மனைவி கூட நல்ல ஒரு சந்தோஷத்தை, நல்ல ஒரு உச்சக்கட்டத்தை நீங்கள் கொடுக்கலாம். அது போல் உங்களுக்கு ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, வளர்ச்சி இல்லை, தடிமன் இல்லைனாலும் அதுக்கும் நம்மள்ட்ட தனி மெடிசன் இருக்குது சார். நம்ம மெடிசன் எடுங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க, எல்லாமே சரியாயிரும். Thank you sir.
நண்பர்களே, இப்போது அவர் சொன்னது எல்லாமே கேட்டிருப்பீங்க. இந்த ஆயிலை பற்றி சொல்லியிருப்பார். தேவைப்படுறவங்க ஆண்குறி வளர்ச்சி இல்லைன்னா இந்த லம்பன் ஆயிலை பற்றி சொல்லியிருப்பார். லேபன் ஆயில் இது பேர். இதை வந்து நல்லா குலுக்கி தான் இது பண்ணணும். இதில் மருந்துகள் இருக்குது, எல்லாமே குலுக்குனாக்க வெளியே வரும். இப்போ இதை இப்படி எடுத்து ஆண்குறி சிறுத்து போயிருக்கு, தடிமன் இல்லை, சுண்டு விரல் பெருசு தான் இருக்குது, உள் வாங்கியிருக்கு, சின்னசாக இருக்குது அப்படின்னா தேய்க்கணும். நல்லா நல்லா தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால், சேவ் பண்ணி அதுக்கு முன்னாடி சேவ் பண்ணிவிட்டு தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால், சிறுத்து போயிருக்க ஆண்குறி, தொங்கி போயிருக்க ஆண்குறி, தடிமனாக இல்லை, சிறுத்து போயிருக்கு, வவால் மாதிரி தொங்கியிருக்கு, எழுச்சி இல்லைன்றவங்களுக்கு இந்த ஆயில் உள்ளே போயிட்டு இந்த மருந்துகளெல்லாம் உள்ளுக்குள்ளே எடுத்துக்கணும். இந்த ஆயிலை வெளிப்பூச்சியாக போயிட்டு வந்தோம்னா இங்கே இருக்கிற